முப்பரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நச்சீராகும் இருதொடை அழகும் இணை முழங்காலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க தமிழ் கடவுளாம் முருகப்பெருமான் நூத்தி நாற்பது அடி உயரத்தில் உலகத்திலேயே உயர்ந்த மொழி தமிழ் மொழி. என் தமிழ் சேயோன் முருகப்பெருமானை உயர்த்தி காட்டும் வகையில் மலேசியாவில் நமது முன்னோர்கள் பத்து குகையில் அருமையான தண்டாயுதபாணி சுவாமியினுடைய ஆலயத்தை தோற்றுவித்துள்ளனர். இந்த பத்து மலை சுண்ணாம்பு குன்றுகளில் இயற்கையாக அமைந்த ஒரு குன்றாகவும் இந்த பத்துமலை குகையில் ஸ்டெமுவான் என்னும் மலேசிய பழங்குடியினர் தமிழ் பேசுபவர்களாக இருந்துள்ளார்கள் என்பதும் மிக ஆச்சரியமான ஒரு தகவல். இக்கோயிலை ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறில் தம்புசாமி பிள்ளை என்னும் நம் முன்னோரால் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. பின்பு இரண்டாயிரத்தி ஆறில் நூத்தி நாற்பது அடி உயரமான முருகர் சிலையை மூன்று ஆண்டுகள் கடின உழைப்பால் இருபத்தஞ்சு லட்சம் மலேசிய ரிங்கட் செலவு செய்து இவ்வாலயம் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டுள்ளது. இச்சிலை மலேசியாவில் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கனம் மீட்டர் பைஞ்சுதையாலும் இருநூத்தி ஐம்பது டன் எஃகு கம்பிகள் கொண்டு தாய்லாந்திலிருந்து வரவழைக்கப்பட்ட முன்னூறு லிட்டர் தங்க கலவை கொண்டு தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிற்பி மரியாதைக்குரிய ஆர் தியாகராஜன் என்பவரால் கடின உழைப்பால் பதினாலு பேர் கொண்ட குழுவால் இந்த சிற்பம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலும் கடல் தாண்டிய காலத்திலும் தமிழன் எப்போதும் உயர்ந்து மற்றவர்களுக்கு உதாரணமாய் இருப்பான் என பத்துமலை முருகன் உயர்ந்து நமக்கு அருள் பாவிக்கிறார்.